நம்ம ஃபின்சோபேல T shirt launch ஆயிடுச்சுங்க லோகோவோட. சூப்பராக இருக்குது டிஷர்ட்டு, குவாலிட்டியாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாகவே எனக்குன்னே தைச்ச மாதிரி இருக்குது டிஷர்ட்லாம். சூப்பராக இருக்குது டிஷர்ட், எனக்குன்னே தைச்ச மாதிரி ஃபிட்டாக இருக்குது. வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாமே முக்கியமாக வாங்கிக்கோங்க. இந்த டிஷர்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து செல்ஃப் கேஷ் போனஸும் கிடைக்குது, பத்து ரூபா கிடைக்கும். அதே மாதிரி டீம் லெவல் போனஸ், லெவல் ஒன்னில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க நம்ம டீமில் அப்படின்னா நமக்கு நாற்பது ரூபா கிடைக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி லெவலில் நமக்கு வந்து இந்த பர்ச்சேஸ் போனஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம கம்பெனியில் மூணு விதமான டுவெண்ட்டி லெவல் இருக்குது. இந்த டிஷர்ட் பர்ச்சே எந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ஸோ டுவெண்ட்டி லெவல் போனஸ் இருக்குது. நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் தானேங்க இதெல்லாம். நானே வந்து மூணு டிஷர்ட் ஆர்டர் பண்ணேன், நல்லா இருக்குங்க. கோவா வரும்போது எல்லாம் போட்டு வாங்க. நாங்களும் வந்து கோவா வரும்போது எல்லாம் போட்டு வருவோம். ஃபுல் ஃப்ளைட் ஃபுல்லாக நம்ம வந்து டிஷர்ட்டாக இருக்கணும். நம்ம ஃபின்சோபே லோகோவோட டிஷர்ட்டாக இருக்கணும். பேக்கில் கூட நல்லா இருக்குது. ஸோ பேக்கில் பாருங்க, தெரியுங்களா? சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது டிஷர்ட்டு.
அது மட்டும் இல்லாமல் மொபைல் ரீசார்ஜ் பண்ணி கேஷ்பேக் சம்பாதிக்கலாம், டிடிஹெச் பண்ணி கேஷ்பேக் சம்பாதிக்கலாம், செல்ஃப் கேஷ்பேக் இது எல்லாமே ஓகேங்களா. இந்த சார்ட்டில் உள்ளபடி உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும். ஃபின்சோபேல கேஷ் லோட் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது பர்ஃபெக்டாக ஆகும். இது நம்ம கம்பெனி சரிங்களா. எல்லாமே சரியாக ஒர்க் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு கம்பெனி சரியாக சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது மூலியமாக டுவெண்ட்டி லெவல் இன்கம்லாம் இருக்குது. இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் மட்டுமே லெவல் இன்கம். ஸோ லெவல் ஒனில் நம்ம கீழே நம்ம ஜாயின் பண்ணுறாங்க, அவர் ரீசார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ், லெவல் டூவில் பாயிண்ட் ஃபைவ், லெவல் த்ரீல பாயிண்ட் த்ரீ, லெவல் ஃபோரில் பாயிண்ட் டூ ஃபைவ், லெவல் ஃபைவ்ல பாயிண்ட் டூ. இந்த அஞ்சு லெவல் மட்டும் தான் சார்ட் போட்டிருக்கேன். இன்னும் ஏழாவது லெவல் சார்ட் இருக்குது ஓகேங்களா. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய கோடிகளை சம்பாதிக்கலாம் மாதம் மாதம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. எல்லா மக்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் இது. இதை பற்றி முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.